ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். காதல் திருமணம். இன்றைய பதிவில் காதல் திருமணம் செய்யக்கூடிய அல்லது செய்யவிருக்கின்ற அல்லது காதல் செய்து கொண்டிருக்கின்ற மிதுன ராசிக்காரர்கள் எவ்வாறு இருப்பார்கள், காதல் திருமணம் அவர்களுக்கு மிதுனராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கும், காதல் வெற்றி பெறுமா, காதலில் வெற்றி பெற்று திருமணம் முடிந்து வாழ்க்கை வெற்றி பெறுமா, அல்லது வாழ்க்கையில் காதல் திருமண வாழ்க்கையில் ஏதாவது தோல்விகள் உண்டா, இவற்றையெல்லாம் பற்றி ஆராய்ந்து இந்த பதிவை நான் தருகிறேன். அதாவது அனைவருமே உலகத்தில் பிறந்த அனைவருமே திருமணம் செய்யக்கூடியவர்கள் தான். 12 ராசிகள் பிறந்தவர்களும் திருமணம் செய்வார்கள். சில பேர் காதல் திருமணம் செய்வார்கள், சில பேர் வீட்டில் பெற்றோர்கள் பார்த்து சொல்லக்கூடிய திருமணத்தை செய்து கொள்வார்கள். அதில் முதல் ரகம் அவர்களாக விருப்பப்பட்டு செய்து கொள்ளக்கூடிய காதல் திருமணம். மிதுனராசிக்காரர்கள், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, காதல் திருமணம் புரிவார்களா மாட்டார்களா, காதலில் வெற்றி பெறுவார்களா, வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்களா, இதுதான் இன்றைய பதிவின் முன்னோட்டம். மிதுனராசிக்காரர்கள் பொறுத்தவரையில் ராசியாதிபதி புதன், தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி மிக முக்கியம், பேச்சு இரண்டாம் இடம். அந்த இரண்டாம் இடத்ததிபதி சந்திரன். அதே வேளையில் மிதுனராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் யோகாதிபதி, ஐந்தாம் வீட்டு அதிபதி, திரிகோணாதிபதி, இரண்டாவது திரிகோணாதிபதி சுக்கிரன். அப்போது சுக்கிரனும் வந்தாச்சு, ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் வந்தாச்சு. இந்த ரெண்டு கிரகம் ரொம்ப முக்கியம். ஒருத்தர் காதலிக்கிறதுக்கே இந்த ரெண்டு கிரகம் ரொம்ப முக்கியம், சந்திரன் சுக்கிரன். மூன்றாவது ராசியாதிபதி புதன். புதன் சுக்கிரன் சந்திரன் இவர்களுக்கு சரியாகவே அமைந்திருக்கிறது. இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்ல போனால் 12 ராசிகளிலேயே மிதுனராசிக்காரர்களை தான் காதல் மன்னர்கள் என்றே சொல்லலாம்.
அதிகமான மிதுனராசிக்காரர்கள் காதலிப்பவர்கள்தான், காதலிக்கப்படுபவர்கள்தான், அதில் சந்தேகமில்லை. ஆனால் அவ்வாறு காதலில் விழக்கூடிய மிதுனராசிக்காரர்கள் அனைவருமே வெற்றி பெற்று விடுவார்களா? வெற்றி பெற்று காதல் திருமணம் புரிந்து விடுவார்களா? அவ்வாறு காதல் திருமணம் புரிந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்களா என்று பார்த்தோமானால், என்னை பொறுத்தவரை என்னுடைய ஆய்வில், என்னுடைய வாழ்க்கையினுடைய அனுபவத்தில் 20-22 வருட கால வாழ்க்கையினுடைய ஜோதிட வாழ்க்கையினுடைய அனுபவத்தில் மிதுனராசிக்கு பிறந்தவர்கள் கிட்டத்தட்ட 100க்கு 90% காதலிப்பவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் அதில் அவ்வாறு காதலிப்பவர்களில் 50% வரைதான் திருமணம் வரை செல்கின்றனர். சில பேர் மீதம் இருக்கக்கூடிய 50% திருமணத்திற்கு முன்னரே பிரிந்து விடுகின்றனர். இதுதான் மிதுன ராசியினுடைய சதவிகிதம். காதலிக்கின்ற நபர்களில் 50% காதல் திருமணம் புரிந்து விடுகின்றனர். மீதம் 50% அதை விடுத்து வீட்டில் சொல்லக்கூடிய பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார். இதுதான் அடிப்படையான உண்மை மிதுனராசிக்காரர்கள். ஆனால் மிதுனராசிக்காரர் ஒருவர், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, எளிதில் காதல் வயப்படுபவர்கள். அதே வேளையில் இவர்கள் பிறரால் கவரப்படக்கூடியவர்கள். பிறரும் இவர்களை கவர்ந்து விடுவார்கள். அப்பேற்பட்ட குணம் படைத்தவர்கள் மிதுனராசிக்காரர்கள். இவர்கள் பிறரால் கவரப்படுவார்கள். ஏன், எப்படி, அதில் என்ன ஒரு உண்மை ஒளிந்திருக்கிறது என்று கேட்டீர்களானால், ராசியாதிபதி புதன். புதனை பொறுத்தவரையில் அழகாக பேசுவார்கள், சாமர்த்தியமாக பேசுவார்கள், மிகவும் அக்கறையோடு பேசுவார்கள், தாழ்மையுடன் பேசுவார்கள், அகந்தை தெரியாது, நிரம்ப பேசுவார்கள். இரண்டாம் அதிபதி சந்திரனாக வருவதால் மிகவும் இனிப்பாக பேசுவார்கள். பிறர் மனதை கவருவது போல இருக்கும் இவர்களுடைய பேச்சு. அதே வேளையில் அதிகமாக பேசுவார்கள், ஆனால் அகந்தை தெரியாது. ஐந்தாம் அதிபதி திரிகோணாதிபதி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதி மிதுனராசிக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடியவனே சுக்கிரன் தான். சுக்கிரனும் ஒரு காரணம் காதல் புரிவதற்கு. சுக்கிரன் சந்திரன் மிக முக்கிய கிரகங்கள். ஐந்தாம் அதிபதியே சுக்கிரனாக வருவதாலும் யோகாதிபதியே சுக்கிரனாக வருவதாலும் மிக மிக எளிது இவர்களுக்கு. காதலிப்பதும் எளிது, இவர்கள் பிறரால் காதலிக்கப்படுவதும் எளிது.
12 ராசிகளிலேயே மிதுனராசிக்காரர்கள் தான் அதிகம் அதிகம் பேர் 90% வரை காதலில் ஈடுபடுபவர்கள். இதெல்லாம் ஒரு முக்கியமான காரணங்கள். சரி, அது இது ஒரு பக்கம் இருந்தால் கூட அவ்வாறு திருமணம் செய்யாதவரை விட்டு விடுவோம், நமக்கு அது தேவையில்லை. அவர் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுவாங்க, பெற்றோர் சொல்லக்கூடிய பெண்ணை திருமணம் பண்ணிட்டு போவாங்க, அல்லது அது விட்டுருங்க. மிச்சம் இருக்கிற 50% காதல் திருமணம் புரியக்கூடிய 50% வெற்றி பெறுகிறார்களா என்று பார்த்தோமானால் கிட்டத்தட்ட வெற்றி பெறுகிறார்கள், பிரிவதில்லை. அவ்வாறு காதல் திருமணம் புரிபவர்கள் கிட்டத்தட்ட 90% நன்றாகவே இருக்கிறார்கள், பிரிவதில்லை. என்ன காரணம் என்று கேட்டீர்களானால், இவர்கள் திருமணம் செய்யக்கூடிய தன்னுடைய வாழ்க்கை துணைவர்களை சமாதானப்படுத்தி விடுவார்கள். அந்த திறமை இவர்களுக்கு அதிகம். தன்னுடைய கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்து விடுவார்கள் அவர்களை. அதை தவிர அது அன்பாக இருக்கலாம், ஆணையாக இருக்கலாம், அரவணைப்பாக இருக்கலாம், அல்லது இனிப்பாக பேசலாம். அது அவரவருடைய குணத்தை பொறுத்தது. அனுசரித்து பேசலாம். சில பேர் அதிகமாக பேசுவார்கள், அது பிறருக்கு பிடித்துவிடும். இவர்கள் எப்போதுமே கற்றறிந்த நபர் போல் இருப்பார்கள். படிக்காத நபராக இருந்தால் கூட மிதுனராசிக்காரர்களில் சில பேரை பார்த்தீர்களானால், அவர்களை பற்றி தெரியாத போது அவர்களை பார்த்தீர்களானால் மிக மிக அதிகமாக படித்திருப்பார்கள் போல இருக்கிறதே அவர்களை பார்த்தால் அப்படி என்று தோற்றமளிப்பவர்களாக இருப்பார்கள். சுறுசுறுப்பானவர்கள், மிகவும் எளிதாக கவரக்கூடியவர்கள் பிறரால். இத்தனை அம்சங்களை உடையவர்கள் தான் மிதுனராசிக்காரர்கள். என்னை கேட்டீர்களானால் காதல் திருமணம் புரியக்கூடிய மிதுனராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட 90% வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடுகிறார்கள். சரி, இவர்களை திருமணம் செய்து கொள்பவர்கள் நிம்மதியாக இருக்கிறார்களா, சந்தோஷமாக இருக்கிறார்களா என்று கேட்டீர்களானால் கண்டிப்பாக சந்தோஷமாகத்தான் இருப்பார்கள், இவர்களை புரிந்து கொண்டார்களானால். இவர்களுக்கு எப்போதுமே இவர்கள் அவர்களை புரிந்து கொள்கிறார்களோ இல்லையோ, இவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர்கள் இவர்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். அப்படித்தான் மிதுனராசிக்காரர்கள் இருப்பார்கள். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. அது நடந்துவிட்டால் ஒற்றுமைக்கு குறைவு இருக்காது. இவர்களுக்கு எப்போதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும், ஹாஸ்யம் செய்ய வேண்டும், காமெடி பண்ணுவாங்க, நிறைய காமெடி பண்ணுவாங்க, புது புது அனுபவங்களை பார்க்க வேண்டும் என்று எண்ணுவார்கள். புது புது ஊரை பார்க்கணும், புது புது நாட்டை பார்க்கணும், புது புது தேசத்தை பார்க்கணும், புது புது ஊரை பார்க்கணும். ஊர் சுற்றுவதில் மிகவும் பிரியமாக இருப்பார்கள்.
அது வாழ்க்கை துணையோடு செல்வதாக இருந்தால் மிக மிக சந்தோஷம். அப்பேற்பட்டவர்கள் மிதுனராசிக்காரர்கள். எனவே அவர்களுக்கு என்னவென்றால் கவலை இருக்கக்கூடாது, துக்கமாக இருக்கக்கூடாது, எப்பொழுதுமே எல்லா சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதுதான் அவருடைய குறிக்கோள். அதற்காக என்ன வேண்டுமானாலும் தியாகம் செய்வார்கள் மிதுனராசிக்காரர்கள். இவ்வாறாக வாழ்க்கை செல்லும்போது ஒரே ஒரு குணம் என்னவென்றால், தன்னுடைய வாழ்க்கை துணைவரை தன்னுடைய கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்து விடுவார்கள். எப்படிக்கானும் கஷ்டப்பட்டாவது ஓரிரண்டு வருடங்களில் தன்னுடைய கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்து விடுவார்கள். அது நன்மையாகத்தான் இருக்கும். இவர்கள் சொல்வதும் ஓரளவு சரியாக இருக்கும். வாழ்க்கையை எளிதில் புரிந்து கொள்வார்கள். தன்னை தவிர, தன் குடும்பத்தை தவிர அடுத்த நபர்களை எளிதில் புரிந்து கொள்வார்கள், எடை போட்டு விடுவார்கள், வல்லவர்களாக இருப்பார்கள், தப்பில்லை. இவ்வாறாக இவர்களுடைய இந்த காதல் திருமண வாழ்க்கையானது கண்டிப்பாக ஒரு வெற்றி பாதையை நோக்கி தான் பயணம் செய்யும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. சரி, என்னதான் நம்ம 90% பாசிட்டிவ் சைடு சொன்னால் கூட ஒரு 10% நெகட்டிவ் சைடு இருக்கும். எல்லா ராசிகளுக்குமே பாசிட்டிவ் சைடும் இருக்கும், நெகட்டிவ் சைடு ஒரு 10% இருக்கும். அது என்னவென்று சொல்லிவிடலாம், அவர்களுக்கு உபயோகமாக இருக்கும். அதாவது தாங்கள் ஒரு மிதுனராசிக்காரர்கள் இதுவரை திருமணம் செய்யவில்லை என்றால் என்று வைத்துக் கொள்ளுங்கள். யாரோ ஒருவரால் காதலிக்கப்படுகிறார், இவரும் காதலிக்கிறார் என்றால் இந்த மிதுனராசிக்காரர்கள் தாங்கள் காதலிக்கக்கூடிய நபரை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களிடம் சில நேரங்களில் புரிதல் இருக்காது, புரிதலில் தவறு நேர்ந்துவிடும், தவறாக புரிந்து கொள்வார்கள். அவர்களை கூட, தாங்கள் விரும்புகின்ற நபரை கூட சில நேரங்களில் தவறாக புரிந்து கொள்வார்கள். அதை மட்டும் தவிர்த்து கொண்டார்களானால் மிதுனராசிக்காரர்கள் அவர்களுடைய வாழ்க்கை மிக மிக வெற்றிகரமாக இருக்கும். காதல் வெற்றி பெறும். காதலில் வெற்றி பெற்று வாழ்க்கையில் ஒன்றிணைந்து காதல் திருமண வாழ்க்கையிலும் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அநேகமாக இதனை புரிந்து கொள்வார்கள் என்று நான் நம்புகிறேன். மிதுனராசிக்காரர்கள் புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் மிதுனராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.